Hi viewers, quantum teleportation என்பது இந்த 2025 ஏப்ரலில் வெற்றி பெற்றுள்ளது. MIT university மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் வியன்னா விஞ்ஞானிகள் ஒன்றிணைந்து மேற்கொண்ட ஆய்வின் காரணமாக இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்பது வெற்றியடைந்துள்ளது. டார்டிகிரேட் என்ற ஒரு உயிரினம் அல்லது வாட்டர் பெயர் என்று சிம்பிளாக கூறுவார்கள், ஒரு மிக சிறிய உயிரினம் காணப்படுகின்றது. இந்த உயிரினத்தை இவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். காரணம், இந்த உயிரினமானது அதிகமாக நீர்நிலைகளை அண்டிய பிரதேசங்களில் நீங்கள் காணலாம். மற்றும் இந்த சிறிய உயிரினமானது, இந்த வாட்டர் பெயர் என்ற உயிரினமானது எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான ஹீட்டிற்கு அல்லது கூலான நிலைமைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய உயிரினம் ஆகும். ஆகவே தான் இந்த உயிரினத்தை, இந்த மிக சிறிய உயிரினத்தை இவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இந்த உயிரினத்தை தேர்ந்தெடுத்த பிறகு இதனை ஒரு லெப்பில் அவர்கள் வைத்தார்கள். அதே போன்று அதே நேரத்தில் இன்னும் ஒரு லெப், மிக தொலைவில் உள்ள இன்னும் ஒரு லெப்பிலும் அந்த உயிரினம் அவ்வாறே பயாலஜிக்கல் ரீதியாக அதன் பிரசன்ஸை காட்டியது. இதுதான் குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்பது. இப்பொழுது நாம் மேலதிக தகவல்களை கலந்துரையாட முன்னர் இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்றால் என்ன என்று பார்ப்போம். டெலிபோர்டேஷன் என்ற வேர்டே என்ன, எதை குறிக்கின்றது என்றால், மனிதர்களையோ அல்லது ஏதோ ஒரு உயிரினங்களையோ ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு முழுதாக அணுக்கரு லெவலில் மாற்றி அனுப்புவது என்பது ஆகும். அதாவது நாம் ஒரு ஊரில் இருக்கும் நாம் உடனடியாக வேறொரு ஊரிற்கு செல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது என்ன செய்கின்றோம்? பஸ்களையோ அது ஃப்ளைட்டையோ அல்லது கப்பல்களையோ காரையோ பிடித்து செல்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் ஒரு மெஷினில் உட்கார்ந்தவாறு இன்னும் ஒரு இடத்திற்கு எம்மால் செல்ல முடிந்தால் எவ்வாறு இருக்கும்? உடனடியாக நாம் மறைந்து மற்ற மெஷினில் இருப்போம். இதுதான் டெலிபோர்டேஷன். நீங்கள் சில கேம்கள் விளையாடும் போது கண்டிருப்பீர்கள், ஒரு ரூமிற்குள் நுழையும் ஒரு அந்த கேரக்டர் இன்னும் ஒரு ரூமிலிருந்து, தொலைதூரத்தில் உள்ள ஒரு பில்டிங்கிலிருந்து அல்லது ரூமிலிருந்து வெளிவரும். இதுதான் டெலிபோர்டேஷன். பல மூவிகளிலும் இதனை கண்டிருப்பீர்கள். இது இப்பொழுது சாத்தியமாகி உள்ளது, பயாலஜிக்கலாக சாத்தியமாகி உள்ளது என்பதுதான் முக்கியமான நியூஸ் ஆகும் இந்த 2025 ஏப்ரலில். இதை எவ்வாறு இந்த விஞ்ஞானிகள் மேற்கொண்டார்கள் என்பது குறித்து இப்பொழுது பார்ப்போம். முதலில் நீங்கள் Quantum Mechanics அல்லது குவாண்டம் பிசிக்ஸ் குறித்து சிறிதளவாவது அறிந்திருக்க வேண்டும். குவாண்டம் மெக்கானிக் என்பது மிக அணு லெவலில் எந்த ஒரு உயிரினத்தையோ எந்த ஒரு பொருளையோ சென்று ஆராயும் ஒரு விஞ்ஞானம் ஆகும். மிக சிறிய லெவலில் எல்லா உயிரினங்கள் ஆயினும் செல்களால் ஆக்கப்பட்டுள்ளன, செல்கள் அணுக்களால் ஆக்கப்பட்டுள்ளன. ஆகவே அணு லெவலில் சென்று ஆய்வு நடத்துவதுதான் குவாண்டம் மெக்கானிக். இதில் குவாண்டம் சூப்பர்பொசிஷன் என்று ஒன்று உண்டு. அதாவது எல்லா அணுக்களும் பல்வேறு ஒரே நேரத்தில் பல்வேறு நிலைமைகளில் இருக்கும், ஒரு நிலைமையில் மட்டுமல்ல. இப்பொழுது நாம் மனிதனாக தோற்றம் ஒரு இடத்தில் தோற்றம் பெறும் நாம் இதே வேளையில் அலைவடிவில் வேறொரு இடத்தில் எம்மால் தோற்றம் அளிக்கலாம். இது குவாண்டம் லெவலில் பாசிபிள் ஆகும். இதைத்தான் இந்த விஞ்ஞானிகள் செய்துள்ளார்கள். அதாவது இந்த வாட்டர் பெயர் என்ற உயிரினத்தை அவர்கள் ஒரு லெப்பில் இட்டார்கள். அந்த லெப்பில் இட்ட பிறகு அவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு அதே நேரத்தில் பயாலஜிக்கலாக அதே உயிரை அதே மாதிரி வேறு ஒரு லெப்பில் தோற்றம் பெற செய்தார்கள். இதுதான் இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்பது. இது உண்மையில் வெற்றி பெற்றும் உள்ளது. உதாரணமாக நாம் டிவியில் அல்லது ஒரு கம்ப்யூட்டர் மொனிட்டரில் நாம் அல்லது ஃபோனில் நாம் ஒரு உயிரினத்தை பார்க்கின்றோம் என்றால் அதனை பயாலஜிக்கலாக பார்ப்பது இல்லை, அதன் காட்சியை மட்டும்தான் நாம் பார்க்கிறோம், அதன் சத்தத்தை தான் நாம் கேட்கின்றோம். ஆனால் இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்பதில் உண்மையான அந்த உயிரினமே அந்த திரையில் தெரிய வேண்டும், திரையில் வர வேண்டும் என்பது. ஆகவே இப்பொழுது இந்த வெற்றி பெற்றிருக்கும் இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷன் ஊடாக என்ன நடக்கும் என்றால், எதிர்காலத்தில் நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டு பெரிய உயிரினங்கள், மனிதர் மாதிரி பெரிய உயிரினங்களை கூட இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷன் ஊடாக அனுப்பக்கூடிய சாத்தியங்கள் இருக்கும். இதன் காரணமாக இப்பொழுது போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக காணப்படுகின்றது எங்கும், அது குறையலாம். அதாவது மனிதனை அல்லது எந்த ஒரு உயிரினத்தையும் அவை அணுக்களால் செல்களால் ஆக்கப்பட்டு, அந்த செல்கள் மீண்டும் அணுக்களால் ஆக்கப்பட்டு, அந்த அணுக்கள் மீண்டும் சப் அட்டமிக் பார்ட்டிக்கல்களால் ஆக்கப்பட்டுள்ளன. இதனை Quantum Mechanics ஆராய்கின்றது. Quantum Mechanics இவ்வாறு ஆராயும் போது குவாண்டம் சூப்பர்பொசிஷன் என்பதை அது அறிந்து கொள்கின்றது. குவாண்டம் சூப்பர்பொசிஷன் என்பது அந்த மனிதனோ அல்லது எந்த உயிரினமோ ஆக்கப்பட்டுள்ள அந்த சப் அட்டமிக் லெவலில் உள்ள அந்த அணுக்கள் பல நிலைமைகளில் ஒரே நேரத்தில் இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய சாத்தியமாகும். எனவே இதனை சரியாக புரிந்து கொண்டால் என்ன செய்யலாம் என்றால், ஒரு இடத்தில் ஒரு லெபார்டரியில் உள்ள அதே உயிரினத்தை பிசிக்கலாக அதே உயிருடன் அதே நிலைமையில் இன்னொரு லெபார்டரியிலும் அடுத்த குவாண்டம் சூப்பர்பொசிஷனில் தோன்ற செய்யலாம். ஒரு குவாண்டம் சூப்பர்பொசிஷனில் தான் நாம் ஒரு லெபார்டரியில் இருக்கின்றோம், அடுத்த இரண்டாவது குவாண்டம் சூப்பர்பொசிஷனில் அடுத்த லெபார்டரியில் இருப்போம் என்பதுதான் இங்கு மேற்கொள்ளப்பட்டும் முக்கியமான கருத்தாகும். என்றாலும் இது பல எத்திக்கல் ரீதியான கேள்விகளை விஞ்ஞானிகளிடையிலும் பொதுமக்களிடையிலும் ஏற்படுத்தி உள்ளது. ஏனென்றால் மனிதனை போன்ற ஒரு உயிரினத்தை உயிருள்ளதாகவே உயிருடனே இன்னொரு இடத்திற்கு அனுப்புவது என்பது எப்பொழுதுமே மனிதன் இத்தனை காலமாக பரிணாமம் அடைந்து வந்த இந்த பரிணாமத்தையே மீறும் ஒரு செயலாகவும், அடுத்தது சயின்ஸை மீறி செல்லும் ஒரு செயலாகவும் இருக்கக்கூடும் என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. என்றாலும் இந்த விஞ்ஞானத்தின் முன்னேற்றத்தை நாம் தடுக்க முடியாது. அடுத்தது இதன் implication of the quantum mechanics என்பதை பார்ப்போம். அதாவது குவாண்டம் பயாலஜி இப்பொழுது மிக நன்றாக அட்வான்ஸ் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. குவாண்டம் பயாலஜி இப்பொழுது எந்த ஒரு ஆர்கனைசேஷன், இப்போது ஒரு ஆர்கனிசத்தை, அதாவது ஓட்டபயா என்ற ஆர்கனிசத்தை இப்பொழுது அனுப்பியுள்ளார்கள்.
அது மாதிரியே எந்த ஒரு ஆர்கனிசத்தையும் இவ்வாறு குவாண்டம் டெலிபோர்டேஷனில் அனுப்ப முடியும் என்று எதிர்காலத்தில் ப்ரூவ் பண்ணப்படலாம். அது மாதிரி தான் குவாண்டம் கம்யூனிகேஷன் என்ற ஒன்று இதன் மூலம் நிகழலாம். அதாவது இப்பொழுது நாம் இன்டர்நெட்டை எடுத்துக்கொண்டால் இந்த இன்டர்நெட்டில் நாம் பயாலஜிக்கல் டேட்டாக்களை நாம் பெறுவது இல்லை. ஒரு உயிரினத்தை நாம் இன்டர்நெட்டூடாக, டிவியினூடாக, டெலிஃபோனினூடாக காணும் போது அது பயாலஜிக்கல் டேட்டாக்களை அது தருவதில்லை, வெறுமனே காட்சிகளையும் சவுண்டையும் மட்டுமே தருகின்றது. ஆனால் பயாலஜிக்கல் டேட்டாக்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம் எதிர்காலத்தில் இந்த ஃபியூச்சர் எக்ஸ்பெரிமெண்ட் வெற்றி பெறும் போது. அடுத்தது இந்த குவாண்டம் எஃபெக்ட்ஸ் என்பது பல நிலைமைகளில் ஒரே உயிரினம் பல இடங்களில் ஒரே நேரத்தில் இருக்க முடியும் என்பது ஏற்கனவே இந்த குவாண்டம் சூப்பர்பொசிஷன் ஊடாக ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒன்றுதான். அது தொடர்ந்தும் உயிரினங்களிலும் பாவிக்கப்பட்டு இந்த சூப்பர்பொசிஷன் என்ற கான்செப்டின் மூலம் பல்வேறு அட்வான்ஸான கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்படலாம். அதில் முக்கியமானது ஏற்கனவே கூறியது மாதிரி மனிதனை டெலிபோர்ட் பண்ணலாம் ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு எந்த ஒரு சிரமமும் இன்றி. ஆனால் இங்கு ஒரு விடயத்தை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். மனிதனை நாம் குவாண்டம் லெவலில் டெலிபோர்ட் பண்ணுகின்றோம் என்றால் அணுவை அந்த பிரித்து, இப்பொழுது நாம் ஒரு டெலிஃபோனில் கதைக்கின்றோம் என்றால், ஒரு மொபைல் ஃபோனில் கதைக்கின்றோம் என்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸினூடாகத்தான் கதைக்கின்றோம். அவ்வாறு மனிதனில் காணப்படும் அல்லது வேறு உயிரினங்களில் காணப்படும் அந்த சப் அட்டமிக் பார்ட்டிக்கல்களை பிரித்து மீண்டும் ஒன்று சேர்க்கும் நிகழ்வு அல்ல இப்பொழுது வெற்றி பெற்றுள்ளது. அதே சூப்பர்பொசிஷன், அதே உயிர், அதே உயிரின் நகல் ஒன்று வேறு வடிவில் இருப்பதுதான் இப்பொழுது வேறு ஒரு லெப்பில் ப்ரூஃப் பண்ணப்பட்டுள்ளது. வேறு ஒரே ஒரு லெப்பில் இருக்கும் அதே அந்த ஓட்டபயா என்ற உயிரினம் இன்னும் ஒரு லெப்பிலும் அதே மாதிரி வேறு ஒரு குவாண்டம் சூப்பர்பொசிஷனில் இருப்பதுதான் ப்ரூவ் பண்ணப்பட்டுள்ளதே ஒழிய அந்த ஓட்டபேயாரில் உள்ள அதன் செல்களாக்கப்பட்டுள்ள அணுக்களை பிரித்து மீண்டும் ஒன்று சேர்க்கும் நிகழ்வு அல்ல. இது மிகவும் ஆபத்தான ஒரு நிகழ்வாகும். சாதாரணமாக இதற்கும் இடம் உண்டு எதிர்காலத்தில். ஆனால் இப்பொழுது நடைபெற்ற எக்ஸ்பெரிமெண்ட் ஆனது அவ்வாறானது ஒன்று அல்ல. இது ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரியான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் மிக முக்கியமாக இந்த ஏப்ரல் 2025 இடம்பெற்ற ஒரு சயின்டிஃபிக் சாதனையான குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்பதன் வெற்றி குறித்த தகவல்களை கொண்டு வந்தோம். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்தும் காணும் பொருட்டு எம்முடன் இணைந்திருங்கள்.